மாணவர்களின் மூளைத்திறனை அதிகரிக்கக்கூடிய பயிற்சி வழங்கும் நிறுவனமான சென்னை அண்ணா நகரில் வெற்றிகரமாக இயங்கி வரும் ஸ்வப்னா மாஸ்டர் மைண்ட் அகாடமியின் பதிமூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் உலக சாதனை மாணவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மூளைத்திறன் அதிகரிக்க பயிற்சி வழங்கும் நிறுவனமான ஸ்வப்னா மாஸ்டர் மைண்ட் அகாடமியின் பதிமூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த மாணவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி சென்னை மயிலாப்பூரில் உள்ள ரசிக ரஞ்சனி அரங்கத்தில் அதன் நிறுவனர் ராமகிருஷ்ணன் மற்றும் அதன் துணை நிறுவனர் ஸ்வப்னா பாபு ஆகியோர் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக எத்திராஜ் மகளிர் கல்லூரியின் chairman doctor V M Muralidharan, திரைப்பட நடிகை ரோகிணி, தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் முனைவர் அவ்வை அருள் நடராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எஸ் எம் எம் ஏ உலக சாதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தகத்தில் இடம் பிடித்த சுமார் இருபத்தி ஒன்பது குழந்தைகளுக்கு விருதுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து அகாடமியில் பயிற்சி நிறைவு பெற்ற நிலை ஒன்று மற்றும் நிலை இரண்டு ஆகிய மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வின்வொர்த் வெல்த் சொல்யூஷன் மற்றும் வீல் அகாடமியின் நிறுவனர் சிஇஓ எஸ் கார்த்திகேயன் மேலும் இந்த நிகழ்ச்சியில் வின்வொர்த் வெல்த் சொல்யூஷன் மற்றும் வீல் அகாடமியின் நிறுவனர் சிஇஓ எஸ் கார்த்திகேயன், ஷாலா அசோசியேஷன் தலைவர் வழக்கறிஞர் எஸ் கே ஷா உள்ளிட்ட கல்வியாளர்கள், அறிஞர்கள், அறிவியல் சான்றோர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள், முன்னாள் மாணவர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இது குறித்து அகாடமி துணை நிறுவனர் ஸ்வப்னா பாபு கூறுகையில்,
வணக்கம், நான் ஸ்வப்னா பாபு, சைல்ட் சைக்காலஜிஸ்ட். கடந்த பதிமூணு வருஷமா நான் வந்து குழந்தைங்களுக்கான மூளைத்திறன் பயிற்சியை நடத்தி வரேன். இந்த கோர்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு பர்சனாலிட்டி வைஸும் அவங்களோட டிசிஷன் மேக்கிங்கையும் அவங்களோட மெமரி பவர், கோல் செட்டிங், இது மட்டும் இல்லாம அவங்களோட ஃபோக்கஸ், கான்ஃபிடன்ஸ், இது எல்லாத்தையுமே தூண்டுகோலா பண்றதுதான் நம்மளோட முக்கியமான கான்செப்ட். முக்கியமா பேரண்ட்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கும் உள்ள பாண்டிங்கும் இன்க்ரீஸ் பண்ணி தரும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த குழந்தைங்க, அதாவது இருபத்தி ஒன்பது குழந்தைங்க உலக சாதனை ஏஷியன் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ல வந்து அந்த குழந்தைங்க வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு அப்ரிசியேஷன் மூமெண்டா இந்த ஸ்டேஜ் இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம இந்த பயிற்சியில level one, level two and level three completions குழந்தைங்களும் கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைங்க வந்து இந்த சர்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து
ஸோ இந்த ஃபங்க்ஷன்ல வந்து நம்மளோட chief guest Avvai Arul sir and Rohini ma'am and Mike Muralidharan sir வந்து அஹ், ரொம்ப சிறப்பா இந்த ஃபங்க்ஷன் நடத்தி கொடுத்து போனதுல வந்து எங்களுக்கு ரொம்ப happy. Swapna master mind academy சார்பா ஸோ நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். அவங்களுக்கு ஒரு நன்றி கடமைப்பட்டிருக்கோம். அண்ட் ஆல்சோ அது மட்டும் இல்லாம நிறைய குழந்தைங்க இங்க வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கினதுல அண்ட் ஆல்சோ இது வந்து ஒரு புக் ஆஃப் ரெக்கார்ட் இல்ல, Asian book of Asian books of record and Asian record அகாடமின்றது ரெண்டு புத்தகத்துலயும் இது இந்த வருஷத்துல இடம் பிடிச்சிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப பெருமையா இருக்கும் நாங்க.
இந்த குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ஒன்பது வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கின குழந்தைங்களையும் அப்ரிஷியேட் பண்றதுக்காக மைக் முரளிதரன், எதிராஜ் காலேஜோட சேர்மன், இது மட்டும் இல்லாம அவ்வை அருள் சார் வந்து வந்திருந்தாங்க இந்த குழந்தைங்களை ஃபெலிசிட்டேட் பண்றதுக்கு. அது இல்லாம ரோகிணி மேம், ஆக்டர்ஸ் வந்து ஆக்டர் ரோகிணி மேமும் இங்க வந்திருந்தாங்க. ஸோ இந்த குழந்தைங்க எல்லாரையுமே அப்ரிஷியேட் பண்ணி ஆஹ் இந்த குழந்தைங்க இன்னும் நெக்ஸ்ட் லெவல் வரணும் அப்படின்றதையும் இங்க பதிவு செஞ்சிருக்காங்க. Thank you very much.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.